Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சேவலின் தாழ்மையான வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய சூட்டிங் ஸ்பாட்டு வீடியோக்கள் பார்த்துட்ருக்கோம். தமிழ் திரைப்படங்கள் எங்கெங்கே எந்தெந்த லொக்கேஷனில் படமாக்கியிருக்காங்க என்பது பற்றிய நிறைய வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற சூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியிலிருந்து கடலூர் போகக்கூடிய வழியில் ஒரு 15வது கிலோமீட்டரில் புதுக்குப்பம்ங்கிற கடற்கரை கிராமத்தில் இருக்கக்கூடிய லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் எடுத்த படங்கள் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற சூட்டிங் ஸ்பாட்டு லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட் வந்து பாண்டிச்சேரியில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி சிட்டியிலிருந்து கடலூருக்கு போகக்கூடிய வழியில் ஒரு அப்படியே கடற்கரையில் தான் ஒரு 15வது கிலோமீட்டரில் புதுக்குப்பண்ணி ஒரு இடத்துல தான் கடற்கரையில் இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட் அமைந்துள்ளது. ஆக்சுவலாக பாண்டிச்சேரியில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா rock beach, light house, French colony, Bharathi park, இப்படி எல்லாமே ஒயிட் டவுன்னு சொல்லக்கூடிய பாண்டிச்சேரி சிட்டிக்கு உள்ளே தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த லே பாண்டி ரெசார்ட் வந்து ஒயிட் டவுன்லேருந்து ஒரு 15வது கிலோமீட்டரில் அப்படியே கடற்கரையில் தான் நமக்கு பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. சென்னையிலேருந்து ஒரு 4 மணி நேர பயணத்திலேயே இந்த பாண்டிச்சேரிக்கு வந்துடலாங்கிறத வச்சுட்டு இப்போ சென்னையிலேருந்து வர்றவங்க ரொம்ப அதிகமாகிட்டாங்க பாண்டிச்சேரிக்கு. இந்த வீக்கெண்டுன்னு சொல்கிறாங்க, வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் சென்னையிலேருந்து வர்றவங்க ரொம்ப அதிகமாக அங்கே வர்றாங்க. இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறதுலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஹோட்டல் தான் இந்த லே பாண்டி ஹோட்டல் பீச் ரெசார்ட்டு. இந்த லே பாண்டி ஹோட்டல் பீச் ரெசார்ட்டில் தங்குவதற்கு ஒரு நாளைக்கு ஸ்டார்டிங் குறைவாகவே 10,000த்துலேருந்து 30,000 வரை இங்கே ரூம்களுக்கு வாங்குறாங்க. பாண்டிச்சேரிக்கு வரக்கூடிய சினிமா படப்பிடிப்பு குழுவினர்கள் பெரும்பாலும் இந்த லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் தான் தங்குவாங்க. பாண்டிச்சேரிக்கு சினிமா படப்பிடிப்புக்கு வரக்கூடிய சினிமா படப்பிடிப்பு குழுவினர்கள் இந்த லே பாண்டி ரெசார்ட்டில் தங்குறதுனால இங்கேயே படப்பிடிப்பும் நடத்துகிறாங்க. ஏன்னா இந்த லே பாண்டி ஹோட்டல் பீச் ரெசார்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அமைப்பாக இந்த ஹோட்டல், இந்த பாண்டிச்சேரியில் இந்த ஹோட்டலை அமைச்சிருக்காங்க. இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட்டில் பில்லர்கள், கிராமங்களில் இருக்கிற ஓடு வீடு மாதிரி இந்த பில்லர்களெல்லாம் பிரெஞ்சு ஸ்டைலில் அமைச்சிருக்காங்க. பாண்டிச்சேரியில் வேறு எந்த ஹோட்டல் ரெசார்ட்லேயுமே இல்லாத ஒரு அமைப்பாக இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட்டை இங்கே கடற்கரையில் அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இந்த லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் ஒரு கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு ஒன்று அமைச்சிருக்காங்க இங்கே. இந்த லே பாண்டி ரெசார்ட்டோடைய ரிசப்ஷனுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜை அமைச்சிருக்காங்க. இந்த ஹோட்டலுக்கு வரக்கூடியவங்க ரிசப்ஷனில் செக்இன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு வழியாக தான் நடந்து ரூமுக்கு போகணும். இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜி கடந்து தான் ரூமெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த ரூமெல்லாம் வந்து மேல் கூரையெல்லாம் ஓடு மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்க்குறதுக்கு இந்த ஹோட்டலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜில் நடந்து போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் தெரியுது. அந்த தண்ணியில் வந்து நிறைய செடிகள்லாம் வளர்த்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு மேலே நடந்து போகக்கூடிய ஒரு எஃபெக்ட், ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்குது. இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜ் மேலே நடக்கும்போது நம்ம ஏதோ தண்ணிக்கு மேலே நடந்து போகிறது மாதிரி தான் ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்குது. இதை கிளாஸ், இந்த ஃபைபர் கிளாஸில் போட்டிருக்கிறதுனால இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜ் எல்லாம் வந்து துபாய் நாட்டில் நான் ரொம்ப பார்த்துருக்கேன், ரொம்ப ஹோட்டலில் பார்த்துருக்கேன். ஆனால் இந்தியாவில் இங்கே தான், பாண்டிச்சேரியில் தான் முதல் முதல்ல பார்க்குறேன். இந்த லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் நிறைய தமிழ் படங்கள், புது படங்கள்லாம் நிறைய படங்கள் படமாக்கியிருக்காங்க. இந்த லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் எடுத்த தமிழ் படங்கள் எந்தெந்த படங்கள் இந்த பீச் ரெசார்ட்டில் படமாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஷால் த்ரிஷா நடித்த சமர் திரைப்படம், ஜெயம் ரவி நடித்த அடங்க மறு திரைப்படம், கார்த்தி, பிரேம்ஜி, ஹன்சிகா மோத்வானி நடித்த பிரியாணி திரைப்படம், அதர்வா நடித்த இரும்பு குதிரை திரைப்படம், இப்படி இங்கே நிறைய படங்கள் படமாக்கியிருக்காங்க. இந்த படங்களில் என்னென்ன காட்சிகள் படமாக்கியிருக்காங்க என்பது பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த லேபாண்டி ஹோட்டல் ரெசார்ட் வந்து கடற்கரையில் இருக்கிறதுனால இந்த கடற்கரையும் இங்கேருந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இவங்க இந்த கடற்கரை வந்து சென்னையில் விஜிபி கோல்டன் பீச்சில் எப்படி கடற்கரை வச்சுருக்காங்க, விஜிபி கோல்டன் பீச்சுக்கு வரவங்க மட்டும்தான் அந்த கடற்கரைக்கு போக முடியும். அது மாதிரி தான் இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட்டுக்கு வரவங்களும் இவங்க ப்ரைவேட் பீச்சை தான் வச்சுருக்காங்க. இவங்க சொந்த பீச் மாதிரி இதை வச்சுருக்காங்க. இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட்டுக்கு வரவங்க மட்டும்தான் இந்த பீச்சில் வருவாங்க. வேறு வெளி ஆட்கள் இந்த பீச்சுக்கு வர முடியாத அளவுக்கு தடை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லே பாண்டி ஹோட்டல் ரிசார்ட்டுக்கு பக்கத்துலேயே பாரடைஸ் பீச் இருக்குது. பாண்டிச்சேரியிலே ரொம்ப ஃபேமஸான பீச்சு பாரடைஸ் பீச்சு. அங்கே நிறைய கூட்டம் இருக்கும். ஆளுங்க நிறைய அந்த பாரடைஸ் பீச்சுக்கு வருவாங்க. அது பப்ளிக் அலோடுங்கிறதுனால அங்கே கூட்டமாக இருக்கும். இந்த லே பாண்டி ரிசார்ட் இருக்க இந்த பீச்சில் கூட்டமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இந்த ஹோட்டலுக்கு வரவங்க மட்டும்தான் இந்த பீச்சுக்கு வருவாங்க.
சாயாலி ஓ சாயாலி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
இந்த லே பாண்டி பீச் ரெசார்ட்டில் காமனான ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இது வந்து எல்லாரும் இங்கே வர, இந்த ஹோட்டலுக்கு வரக்கூடியவங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பொதுவான ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சுருக்காங்க. ரூமுக்கு ரூமும் தனித்தனி பூல் வில்லா இருக்குது இங்கே. அது வந்து ரேட்டு ரொம்ப அதிகம். ஜெயம் ரவி, ராசி கண்ணா இணைந்து நடித்த அடங்க மறு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் ஓ சாயாலி ஓ சாயாலி என்னுள் நீ பூகம்பம் செய்தாயடி. இந்த பாடல் இந்த ரெசார்ட்டுடைய இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜுக்கு மேலே எடுத்திருப்பாங்க பாருங்க.
சாயாலி ஓ சாயாலி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
இந்த அடங்கமறு திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு மேலே நிறைய காட்சிகள் படமாக்கியிருக்காங்க.
ஓ சாயாலி ஓ சாயாலி, என்னை நீ வேரோடு பெய்தாயடி.
சிவகார்த்திகேயன், ஹன்சிகா மோத்வானி இணைந்து நடித்த மான் கராத்தே திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் மாஞ்சாம் போட்டு தான் நெஞ்சான் கூட்டுல பட்டான் விட்டு போனா. இந்த பாடல் இந்த ரெசார்ட்டோடைய இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜுக்கு மேலே தான் படமாக்கியிருப்பாங்க.
மாஞ்சா பொட்டுதான் நெஞ்சாங்கூட்டுல பட்டம் விட்டு போனா.
மான் கராத்தேயில் வரக்கூடிய இந்த பாட்டுலேயும் இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு மேலே நிறைய காட்சிகள் படமாக்கியிருப்பாங்க.
மாங்கா மண்டையில் பூங்கா செஞ்சுதான் காதல் நட்டு போனா.
விஷால், திரிஷா இணைந்து நடித்த சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடலான வெள்ளை மயில் கன்னி மயில் கூத்தாட பாடல் இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜுக்கு மேலே படமாக்கியிருப்பாங்க. இரவு நேரத்தில் படமாக்கியிருப்பாங்க.
வெள்ளிமயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட.
இதே சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் காட்சி தான்.
வெள்ளிமயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட.
அதர்வா, பிரியா ஆனந்த், ராயலட்சுமி இணைந்து நடித்த இரும்பு குதிரை திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் பெண்ணே பெண்ணே அலைகிறேன் பாடல் இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜில் எடுத்திருப்பாங்க இரவு நேரத்தில்.
பெண்ணே பெண்ணே அலைகிறேன் அன்றில்லாகி.
இந்த இரும்பு குதிரை திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பெண்ணே பெண்ணே பாடல் இந்த ரெசார்ட்டோடைய இந்த பில்லர்களுக்கு மத்தியில் எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
பெண்ணே பெண்ணே அலைகிறேன் அன்றில்லாகி.
இந்த பில்லர்லாம் இருக்கிற ஏரியா வந்து இந்த ரெசார்ட்டோடைய ரிசப்ஷன். இந்த இரும்பு குதிரை திரைப்படத்தில் பெண்ணே பெண்ணே பாடலில் இந்த ரிசப்ஷன்லேயே தான் நிறைய காட்சி படமாக்கியிருப்பாங்க.
உயிர் போனாலும் போகட்டும், எப்போதே பார்த்தாக வேண்டும் நான் உன்னை உன்.
இதே இரும்பு குதிரை திரைப்பட பாடல்தான்.
பெண்ணே பெண்ணே அலைகிறேன் அன்றில்லாகி.
விஷால், த்ரிஷா இணைந்து நடித்த சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய வெள்ளை மயில் கன்னிமயில் கூத்தாட பாடல்லேயும் இந்த ரெசார்ட்டோடைய இந்த ரிசப்ஷனில் வெள்ளை மயில் கன்னிமயில் கூத்தாட பாடல் இந்த ரிசப்ஷனில் எடுத்திருப்பாங்க.
வெள்ளை மயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட.
இதே சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்தான்.
வெள்ளை மயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட.
சமர் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இந்த ஹோட்டலுடைய ரிசப்ஷன்லேருந்து மேல் மாடிக்கு ஏறி போகக்கூடிய படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டுலையும் எடுத்திருப்பாங்க.
வெள்ளைமயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட, உன்னை காதல்.
ஜெயம் ரவி, ராசி கண்ணா நடித்த அடங்கமறு படத்தில் வரக்கூடிய ஓ சாயாலி பாடல்லையும் இந்த படிக்கட்டில் பாடல் காட்சி எடுத்திருப்பாங்க.
ஓ சாயாலி, ஓ சாயாலி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
இந்த அடங்கமறு படத்தில் வரக்கூடிய இந்த சாயாலி பாடல் இந்த ரிசப்ஷன்லேருந்து அப்படியே கடற்கரைக்கு போகக்கூடிய வழி இருக்குது. அந்த வழியில் எடுத்திருப்பாங்க.
ஓ சாயாலி, ஓ சாயாலி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
ஜெயம் ரவி, ராசி கண்ணா இணைந்து நடித்த அடங்கமறு திரைப்படத்தில் வரக்கூடிய ஓ சாயாலி பாடல் இந்த லே பாண்டி ரிசார்ட்டோடைய இந்த ரிசப்ஷனில் படமாக்குனாங்க.
ஓ சாயாலி, ஓ சாயாலி, என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
விஷால், த்ரிஷா நடித்த சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய வெள்ளை மயில் கன்னிமயில் கூத்தாட பாடல் இந்த ரெசார்ட்டுடைய மேல்தளத்துக்கு போவதற்கான படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டில் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
வெள்ளைமயில் வெண்ணிலாவில் கூத்தாட, ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட உன்னை காதல்.
சிவகார்த்திகேயன், ஹன்சிகா மோத்வானி நடித்த மான் கராத்தே படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சி இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெசார்ட்டோடைய இந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயும் எடுத்திருப்பாங்க பாருங்க.
மாஞ்சா போட்டுதான் நெஞ்சாங்குட்டுல வட்டம் விட்டு போனா.
கார்த்தி, ஹன்சிகா மத்வானி, பிரேம்ஜி இணைந்து நடித்த பிரியாணி திரைப்படம் இந்த லே பாண்டி ரெசார்ட்டில் படமாக்கியிருப்பாங்க. பிரியாணி திரைப்படத்தில் கார்த்தி மற்றும் பிரேம்ஜி ரெண்டு பேரும் காரில் வரும்போது மாயா காரு ரிப்பேர் ஆகி வழியில் நிற்கிற இடத்துல மாயாவை காரில் ஏற்றிட்டு மாயாவை ஹோட்டலில் இறக்கி விடுற காட்சி இந்த லே பாண்டி ரெசார்ட்டோடைய என்ட்ரன்ஸில் படமாக்குனாங்க.
அதான் ஹோட்டல்.
ரூமில் நான் தனியாக தான் இருக்கேன், ரூமுக்கு வாங்கன்னு கார்த்தியை மாயா அழைக்கிற காட்சியும் இந்த என்ட்ரன்ஸ்லேயே தான் படமாக்கியிருப்பாங்க.
யாரும் இல்ல, நான் மட்டும்தான். We'll have Tennessee whiskey. It'll be so much fun.
இந்த பாட்டுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்கன்னு கார்த்தி சொல்கிற காட்சி இந்த லே பாண்டி ரெசார்ட்டோடைய இந்த ரிசப்ஷனில் படமாக்கியிருப்பாங்க.
போன உடனே ஆரம்பிச்சிடணும். பாட்டெல்லாம் பாடி டைம் வேஸ்ட் பண்ணாத.
அடா பாவி, இந்த பாட்டுக்காக தானே எல்லாரும் வெயிட்டிங்க.
இந்த பிரியாணி திரைப்படத்தில் மிஸ்ஸிசிப்பி மிஸ்ஸிசிப்பின்னு ஒரு பாட்டு வரும். கார்த்தி மற்றும் பிரேம்ஜி ரெண்டு பேரும் மாயா கூட ஆடுவாங்க. அந்த பாட்டு முழு பாட்டுமே இந்த லே பாண்டி ரெசார்ட்டில் தான் படமாக்குனாங்க.
மிசிசிப்பி மிசிசிப்பி நதி இது, மினிஸ்கர்ட்டில் மினிஸ்கர்ட்டில் நடந்திடும் பசிபிக்.
இதே பிரியாணி படத்தில் வரும் பாடல் காட்சி தான்.
மிசிசிப்பி மிசிசிப்பி நதி இது, மினிஸ்கர்ட்டில் மினிஸ்கர்ட்டில் நடந்திடும் பசிபிக்.
இந்த பிரியாணி படத்தில் நாசரை கொலை பண்ணிடுவாங்க. போலீஸ்காரங்க விசாரணைக்காக வந்திருக்கும் போது இந்த லே பாண்டி ரெசார்ட்டோடைய இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜை அழகாக காட்டியிருப்பாங்க. இந்த பிரியாணி படத்தில் போலீஸ்காரங்க விசாரணை பண்ண வரும்போது இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு மேலே தான் நடந்து போவாங்க.
சார், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நேற்று இவன் தான் வரதராயன் சாரை இன்டர்வியூ பண்ணான். அவரை பத்தி
இந்த பிரியாணி படத்தில் போலீஸ்காரங்க இந்த கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு மேலே தான் நின்று டிஸ்கஷன் பண்ணுவாங்க.
அவன் தெரிஞ்சு வச்சிருந்தான். அவர் கூட அவங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தார்.
இன்னொரு ஹெல்ப் பண்ணுங்க. பசங்க பத்தி ஷோரூம்ல விசாரி.
இந்த பிரியாணி படத்தில் இங்கே இருக்கிற கிளாஸ் ஃப்ளோர் பிரிட்ஜு மேலே தான் நின்றுட்டு போலீஸ்காரங்க பேசுவாங்க.
அம்பூரியும் செக்யூரிட்டி டைட் பண்ண சொல்லுங்க. அவங்களோட கார் அண்ட் மொபைல் ட்ராப் பண்ண சொல்லுங்க.
Sure sir.
ரெண்டு பேரும் இங்கே தப்பிச்சிடக்கூடாது.
இதே பிரியாணி திரைப்படத்தில் வரும் காட்சி தான்.
Yes sir. ठीक है.
Right sir.
Excuse me.
அப்புறமா இந்த லே பாண்டி ரெசார்ட்டுடைய நேரே பேக் சைடில் பீச் இருக்குது, கடற்கரை. இந்த லே பாண்டி ரெசார்ட்டு எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி பேக் சைடில் இருக்கிற பீச்சை இந்த லே பாண்டி ரெசார்ட்டு நிர்வாகம் இவங்களுடைய ப்ரைவேட்டு பீச்சாக வச்சுருக்காங்க. அதாவது இவங்க சொந்த பீச் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த லே பாண்டி ரெசார்ட்டுக்கு பேக் சைடில் இருக்கிற இந்த கடற்கரைக்கு வெளியாட்கள் யாரும் வரமாட்டாங்க, இவங்க வரவும் விட மாட்டாங்க. இந்த லே பாண்டி ஹோட்டல் ரெசார்ட்டுக்கு வர்றவங்க மட்டும்தான் இந்த பீச்சில் வர முடியும். அப்படி இவங்க சொந்த பீச்சாக இந்த பீச்சை பயன்படுத்துகிறாங்க. விஷால் த்ரிஷா நடித்த சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய வெள்ளிமயில் கன்னிமயில் கூத்தாட பாடல் இந்த கடற்கரையிலையும் படமாக்கியிருப்பாங்க.
மயில் வெண்ணிலாவில் கூத்தாட ஒரு கன்னி புயல் கண்களுக்குள் காத்தாட உன்னை காதல்.
இந்த பாடல் இந்த கடற்கரையில் ஒரு சின்னதாக செட்டு மாதிரி போட்டு படமாக்குனாங்க.
புயல் கண்களுக்குள் காத்தாட உன்னை காதல் என்ற வார்த்தையாலே சொல்லி சொல்லி நான் பாட.
இந்த பாடல் காட்சியில் கடற்கரையில் ரவுண்டாக கட்டி ரவுண்டுக்கு மேலே ஊஞ்சல் அமைச்சு படமாக்குனாங்க.
வண்ண பட்டாம்பூச்சி அழகோடு உன் சொல்லுக்காக காத்திருப்பேன் உயிரோடு நான் காதல்.
இதே சமர் திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் காட்சி தான்.
ஆசை நினைவடி இது ஆறாம் திரையடி உனக்கு.
சிவகார்த்திகேயன் ஹன்சிகா மத்வானி இணைந்து நடித்த மான் கராத்தே படத்தில் வரக்கூடிய பாடல் மாஞ்சா போட்டுத்தான் நெஞ்சான் கூட்டுல பட்டம் விட்டு போனா பாடல் இந்த கடற்கரையிலையும் பல காட்சிகள் எடுத்தாங்க.
மாஞ்சா போட்டுதான் நெஞ்சாங்கூட்டுல பட்டம் விட்டு போனா.
மான் கராத்தே படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் முடியும் தருவாயில் உள்ள எல்லா காட்சிகளுமே இந்த கடற்கரையில் தான் படமாக்குனாங்க.
மாங்கா மண்டையில் பூங்கா செஞ்சுதான் காதல் நட்டு போனா. ஏ குச்சி.
மான் கராத்தே படத்தில் இந்த பாடல் முடிகிற காட்சியெல்லாம் இங்கே தான் படமாக்குனாங்க.
ஐஸ்ல எச்சி வச்சவ பிச்சு என்ன தின்னா ஏ கோலி.
ஜெயம் ரவி ராசி கண்ணா நடித்த அடங்கமறு படத்தில் வரக்கூடிய பாடல் ஓ சாயாலி ஓ சாயாலி பாடல் இந்த கடற்கரையிலேயும் பல காட்சிகள் படமாக்குனாங்க.
ஓ சாயாலி ஓ சாயாலி என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
அடங்கமறு படத்தில் வரக்கூடிய இந்த ஓ சாயாலி பாடல் இரவு நேரத்தில் இந்த பீச்சில் படமாக்குனாங்க.
ஓ சாயாலி ஓ சாயாலி என்னை நீ வேரோடு பேய்தாயடி.
இதே அடங்கமறு திரைப்பட பாடல் காட்சி தான்.
ஓ சாயாலி ஓ சாயாலி என்னுள்ளில் பூகம்பம் செய்தாயடி.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.